எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசியில பிறந்தவனுக்கு 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். சனிப்பெயர்ச்சி எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி தற்போது இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். எவ்வளவு நாளைக்கு சனி வந்து லாபஸ்தானத்துல இருக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் சனி வந்து உங்க ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல உட்கார போறார். சனிக்கு மிகவும் உகந்த இடம் அப்படின்னு பார்க்கும்போது 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். ஸோ இந்த இடங்களுக்கு சனி பகவான் வரும்போது வாழ்க்கையில ஒரு உச்சபட்ச ஒரு உயரத்தை ஒரு மனுஷனுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இதனால் வரைக்கும் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான் தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்களை கொடுத்திருப்பார். குறிப்பா பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள் நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்களை கொடுத்திருப்பார். வேலை ரீதியா பார்த்தீங்கன்னா ஒரு அலைச்சலை கொடுத்திருப்பார். வேலை பணிச்சுமை அதிகமா இருந்திருக்கும். என்னடா இது வேலை அப்படின்ற ஒரு சலிப்பு தன்மையை கொடுத்திருக்கும். ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா, அதிகமான வேலை, குறைவான சம்பளம் அப்படின்ற ஒரு தன்மையை வந்து சனி பகவான் வந்து உண்டு பண்ணி கொடுத்திருப்பாருங்க. ஸோ இப்படியாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வயதிற்கேற்ற மாதிரியான கஷ்டங்கள் வேலை ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் இருந்திருக்கும். ஆனா இது எல்லாமே கண்டிப்பா மாறப்போது இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றார். 30 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் வர்றாருங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா மூணு நூல்களே வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கிற சனி வந்து நன்மையை செய்வார் அப்படின்னு தான் கொடுத்துருக்கு, சரிங்களா? சோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி மற்ற எல்லா ராசிக்காரங்களை விட ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்க்க போறீங்க, தூக்கி சாப்பிட போறாங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ மற்றவங்க எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த காலகட்டம் பர்ஃபெக்டா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? சரி, என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது மற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ராகு கேதுவை நம்ம பார்க்கணும். கேது 4ஆம் இடத்துக்கு வந்தாலும் கூட ராகு 10ஆம் இடத்துக்கு வர்றார். ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்களை நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பா இளைய பருவத்திற்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுப்பார் இந்த சனி பகவான், சரிங்களா? அதே மாதிரி மனசுல இருந்து வந்த குழப்பங்கள், கவலைகள் எல்லாம் விலகும். குறிப்பா ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். கடன் தொல்லை விலகும். மனசுல இருந்து வந்த எதிர்மறையான எண்ணங்கள் நீங்கும். தொழில்ல இருந்து வந்த ஒரு தேக்கம் கண்டிப்பா விலகும், சரிங்களா? தொழில் வந்து வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு அதிர்ஷ்ட குறைவு, அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயமே கை கொடுக்காம இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் தாமதங்கள் அனைத்தும் வந்து விலகும். சரிங்களா? குறிப்பா இந்த யங்ஸ்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்லையும் சரி மனது ரீதியாகவும் சரிங்க ஒரு புது தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப உற்சாகமா இருப்பீங்க. நினைத்த காரியங்கள் நினைச்சபடி நடந்து முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா நடக்காம இருந்த நல்ல விஷயங்கள், தள்ளி போய் கொண்டிருந்த நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் நல்லபடியா நடந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ரிஷபராசியில பிறந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரனுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல ஒரு வருமானத்தையும் கொடுக்கும், நல்ல ஒரு புகழையும் கொடுக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வேலை ரீதியா பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து கண்டிப்பா உயரும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறிதளவு முயற்சி பெரிதளவு லாபம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும் நீங்க. சரிங்களா? ரொம்ப அதிகமா கஷ்டப்பட்டு உழைக்காம ஓரளவுக்கு உழைச்சி நிறைய லாபத்தை பார்க்கின்ற ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். குறிப்பா சொல்ல போனா மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் கண்டிப்பா அதிகரிக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம சமுதாயத்துல ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்து கண்டிப்பா கூடும் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும், நிறைய வந்து வருமானம் அதிகரிக்கும், பண வரவு நன்றாக இருக்கும் இந்த காலகட்டத்தை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா 2026 வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க ரொம்ப நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துருவீங்க. 2025 விட 26 ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனிப்பெயர்ச்சி ஆகி ஒரு ஆண்டு காலத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு ஏற்றம் வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு. ஏன்னா குருவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சமா இருப்பார். சரிங்களா? அப்ப மூன்றாம் இடத்துல குரு வந்து உச்சமா இருக்கும்போது இந்த காலகட்டங்கள்ல சனியை வந்து குரு பகவான் பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையா பார்ப்பார். அப்போ இன்னும் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க. கண்டிப்பா எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும், முயற்சிகள் கை கொடுக்கும், தொழில இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் விலகும். சரிங்களா? தொழில் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும், வியாபார ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா பார்ப்பீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல தொழில் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா புதிதாக தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குங்க. அதே மாதிரி கிளைகளை விரிவுபடுத்துறதுக்கும் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கும். குறிப்பா வருமானம் நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். தொழில்ல வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் சிறு தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லாங்க. குறிப்பா நல்ல ஒரு பணக்கார வாழ்க்கையை பணக்காரன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து இந்த காலகட்டங்கள்ல உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா கணவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு வந்து இருக்கு இந்த காலகட்டத்துல. அப்போ நீங்க எடுத்த காரியத்துல கண்டிப்பா வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பான பதவிகள் தேடி வரும். மக்கள் மத்தியில உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவம் கண்டிப்பா கிடைக்கும். அதே போல அரசு வேலையில பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு IAS, IPS, group 1, group 2ன்னு சொல்லிட்டு அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது தேர்வு எழுதிட்டு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ்க்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்தி கண்டிப்பா காத்துட்டு இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும். அரசு வேலைக்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமண வாழ்க்கை 30 வயதை கடந்து இன்னும் திருமணம் ஆகாம இருக்கீங்க, ரொம்ப டிலே ஆயிட்டே இருக்கு மேரேஜ் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க, நல்ல ஒரு காலகட்டம் வந்துடுச்சு. அதே மாதிரி காதலிச்சிட்டு இருக்கிறவங்க பெற்றோரோட சம்மதத்தோட திருமணத்துல போய் அந்த திருமண வாழ்க்கை முடியும். சரிங்களா? அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கண்டிப்பா இப்ப வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. காரணம், குருவும் ஓரளவுக்கு வலுவா இருப்பாருங்க, உச்சமா இருப்பாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சனியுடைய நிலையும் சாதகமா இருக்கனால கண்டிப்பா நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை இந்த காலகட்டங்கள் உருவாக்கி கொடுக்கும். குறிப்பா யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாம காலதாமதம் ஆயிட்டு இருக்கோம், நல்ல ஒரு குழந்தை பாக்கியம், நல்ல ஒரு புத்திர பிராப்தி அப்படின்றது கண்டிப்பா கிடைக்குங்க. அதே மாதிரி சொந்தமா வீடு கட்டுறதுக்கு இருந்த அந்த தடைகள் தற்போது விலகும். வீடு கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் ரொம்ப வேகமா எல்லாமே நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா காலி மனையோ அல்லது ஏதாவது லேண்டோ வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் தற்போது ஏற்படும் சந்தர்ப்பங்கள் கண்டிப்பா உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பா கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. அட்லீஸ்ட் ஒரு வண்டி வாகன வசதியாச்சும் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்த உறவு நிலையை பார்க்கும்போது நல்லா இருக்கும். சரிங்களா? நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சுபிட்சமும் கண்டிப்பா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வாழ்க்கை துணையாருக்கு ஒரு நகை வாங்கி தர்றது, ஒரு துணி வாங்கி தர்றது, ஒரு ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்றது, ஒரு கார் பைக் வாங்கி தர்றது, ஸோ இந்த மாதிரி அதாவது நல்ல நல்ல விஷயங்களுக்காக செலவு செஞ்சுவீங்க. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், ஒற்றுமை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு முதலீட்டு, அவங்களோட படிப்புக்காக அல்லது வந்து பிள்ளைகளுடைய ஒரு காலேஜ் ஸ்டடீஸ்க்காக அல்லது ஸ்கூல் ஸ்டடீஸ்க்காக ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரு முதலீட்டை வந்து நீங்க வந்து இப்போ வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போட்டு வைப்பீங்க. ஸோ இப்படியாக நிறைய நல்ல விஷயங்களுக்காக சில காரியங்களை நீங்க செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடன், யாருக்கெல்லாம் அந்த கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்களோ அந்த கடன் பிரச்சனையில கண்டிப்பா வெளியே வந்துருவீங்க. அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். அதாவது ஏற்கனவே நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அல்லது ஒரு வேலையில இருக்கீங்கன்னா சைட்ல இன்னொரு வேலை கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. அதாவது செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சைடு இன்கம் சொல்லிட்டு. ஸோ அதற்கான வாய்ப்புகளையும் சனி வந்து உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா கடன் பிரச்சனைன்றது கண்டிப்பா வெளியே வருவீங்க. ஆரோக்கியம் சார்ந்த வழியில உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரிந்த உறவுகள் தற்போது ஒன்று சேரும். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல பிரிஞ்சிருக்காங்கன்னா தற்போது ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாம விவாகரத்து வரைக்கும் போன அந்த வாழ்க்கை கூட தற்போது விவாகரத்து வேணாம், ஒத்துமையா வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லிட்டு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க இந்த காலகட்டத்துல. குறிப்பா சொல்லப்போனா ரிஷப ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்க போகுதுங்க. குடும்பத்திலையும் சரிங்க, வேலை அமைப்புகளையும் சரிங்க, ரொம்ப பொறுப்பா நடந்துப்பீங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க, குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம வேலை ரீதியா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த மனக்கசப்புகள், வேலை செய்யறது வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். அதே மாதிரி குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா உங்க கை தான் ஓங்கி இருக்கும், நீங்க சொல்றதுதான் அங்க சட்டமே அப்படின்ற ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா எல்லாரும் வருவாங்க. நீங்க சொன்னா அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதை கேட்டு நடப்பாங்க அப்படின்னே சொல்லலாம்.
அதே மாதிரி குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு அதிகமா பண்றது கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றிகளை உண்டு பண்ணி கொடுக்குங்க. ஏன்னா சனி 5ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படி இருக்கும்போது நீங்க குலதெய்வ வழிபாடு அதிகமா பண்ணும்போது வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி குரு ராசிக்கு 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போயிட்டு அங்க வேலைக்காக முயற்சி பண்றது, அல்லது வேலைக்காக ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, வீசா கிடைக்காம தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். சரிங்களா? அப்ராட்ல போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த குரு பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில நல்ல ஒரு உதவிகள், நல்ல ஒரு நன்மைகள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் இருந்து வந்த வீண் செலவுகள், வீண் பண விரயங்கள் கண்டிப்பா குறையும், சேமிப்பு அதிகரிக்கும். குறிப்பா சொல்லப்போனா கடன் பிரச்சனை இருந்து கண்டிப்பா மெல்ல மெல்ல வெளியே வருவீங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வாழ்க்கையில நீங்க நிறைய தான தர்மம் அதிகமா பண்ணீங்கன்னா, நிறைய புண்ணியங்களை சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா, குறிப்பா அன்னதானம் நிறைய பண்ணுங்க. ரிஷபராசிக்காரங்க நிறைய நீங்க அன்னதானம் பண்ண பண்ண வாழ்க்கையில சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வமும் உங்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். நல்ல ஒரு ஏற்றம் அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.